பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூவா இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பாத்தோம் இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாரு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா

இதெல்லாம் ரிசர்ச் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி தெரிச்சிருவீங்க மிரண்டு திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம்